Hi friends, mutton blood varuval எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் எண்ணெய் 2 கரண்டி விட்டுக்கோங்க. பட்டை, லவங்கம், பிரியாணி இலை போட்டுக்கோங்க. 2 பட்டை, ஒரு 2-3 லவங்கம், பிரியாணி இலை, கருவேப்பிலை, வெங்காயம் ஒரு 3 கட் பண்ணி வச்சுருந்தேன். பூண்டு ஒரு 7-8 பல் கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ப்ளட்டு உரையிறதுக்காக உப்பு போட்டு தான் ப்ரெட்டில் வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் அதிகமாக உப்பு போட தேவையில்ல. தக்காளி ஒரு 2 தக்காளி, சின்ன சின்ன தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா தக்காளி மசிஞ்சு வரட்டும். லைட்டாக உப்பு போடுங்க, நிறைய உப்பு போட்டுறாதீங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 ஸ்பூன் வீட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா இருந்ததுன்னா கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ளட்டை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு வாணலில் தண்ணி ஊற்றி ப்ளட்டை நல்லா கொதிக்க விட்டு வேக வச்சுக்கோங்க. ப்ளட்டு நல்லா வெந்து வந்துடும். அப்போ அதை பீஸ் பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ப்ளட்டை வந்து இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்ததில் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் நம்ம தண்ணி ஊற்றணும்னு இல்லை, அதுலேயே வந்து மிக்ஸ் ஆகிக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு 4-5 கீற்று கீரி எடுத்திருக்கேன். ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியாக அரைச்சிடாதீங்க, பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அந்த தண்ணியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா சுண்டுட்டும். Blood varuval ready. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.